அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி நாடகக்கலை மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழில் இந்த பகுதி இருக்குது. நாடகத்தமிழ். நாடகத்தினுடைய அடிப்படை அழகு உரையாடல். ஒரு நாடகத்தின் அடிப்படை அழகு உரையாடல். நாடகம் என்னும் இலக்கிய வடிவத்தை உருவாக்குவது உரையாடல். நாடகம் என்னும் இலக்கிய வடிவத்தை உருவாக்குவது உரையாடல். உரையாடல், காட்சி, அங்கம் ஆகிய மூன்றும் இணைந்து நடத்துவது நாடகம். உரையாடல் இருக்கணும், காட்சி இருக்கணும், அங்கம் இருக்கணும். இந்த மூன்றும் இணைந்தது தான் நாடகம். அங்கம்னா முதல்ல என்ன? ஒரு நாடகத்தினுடைய கதையை பிரித்து அமைக்கக்கூடிய பிரிவுக்கு பேர் தான் அங்கம் எனப்படும். இப்போ நாடகத்தின் கதையை ஐந்து அங்கங்களாக பிரிக்கலாம். ஒரு அங்கம் மட்டும் உள்ள நாடகம் ஓரங்க நாடகம். ஒரே அங்கத்திற்குள் தொடக்கம், வளர்நிலை, முடிவு என்று அமைக்கும் நாடகங்கள் ஓரங்க நாடகங்கள். ஒரே அங்கத்திற்குள் தொடக்கம் இருக்கணும், வளர்நிலை இருக்கணும், முடிவு இருக்கணும். இதுக்கு பேர் ஓரங்க நாடகம். நாடகத்தில் ஈரங்கம என்ற அமைப்பு இல்லை. நாடகத்தின் புற கட்டமைப்புகள் நாடகத்தினுடைய புற கட்டமைப்புகள் எனப்படுபவை உரையாடல், காட்சி, அங்கமாகும். இப்போ நாடகத்தின் அகக்கட்டமைப்புகள் அப்படின்னாக்க நாடகத்தின் அகக்கட்டமைப்புகள் மொத்தம் ஆறு சொல்லலாம். நாடகத்தினுடைய அகக்கட்டமைப்புகள் தொடக்கம், மோதல், வளர்ச்சி, உச்சநிலை, வீழ்ச்சி, முடிவு என ஆறு சொல்லலாம். இப்போ நாடகத்தின் முதற் காட்சி தான் தொடக்கமாகும். இப்போ நாடகத்தினுடைய வளர்ச்சி நிலைக்கு அடிப்படையாக அமைவது முரண்பாடு அல்லது மோதலாகும். நாடகத்தினுடைய உயிர்நிலையாக அமைவது கதைக்கரு. நாடகத்தின் தொடக்கத்தில் இருப்பது முதல் காட்சி. நாடகத்தின் வளர்ச்சி நிலைக்கு அடிப்படையாக அமைவது முரண்பாடு அல்லது மோதல். நாடகத்தின் உயிர்நிலையாக அமைவது கதைக்கருவாகும். ஆர்வ தொடக்கம்னா என்ன? நாடகத்தில் ஆர்வ தொடக்கம், ஆர்வ தொக்கல். நாடகத்தில் ஆர்வ தொக்கல் என்பது ஆங்கிலத்தில் சஸ்பென்ஸ் என்று குறிப்பர். நாடகத்தை பார்க்கும் பார்வையாளர்களிடம் ஆர்வத்தை தூண்டும் ஒரு உத்தியாக ஆர்வத்தொக்கலை கூறுவர். ஆர்வத்தொக்கல் என்பது உச்சம் நோக்கி ஒரு நாடகத்தின் கதையை நகர்த்தி செல்வதற்கான ஒரு உத்தி. ஆர்வத்தொக்கல் என்பது உச்சம் நோக்கி ஒரு நாடகத்தின் கதையை நகர்த்தி செல்வதற்கான ஒரு உத்தியாக பார்க்கப்படுகிறது. நாடகத்தில் உச்சம்னா என்ன? உச்சம் என்பது நாடகத்தின் இறுதி காட்சி அமைப்பாக இருக்கும். ஆர்வத்தொக்கலை முடிவுக்கு கொண்டு வரும் இடம் உச்சமாகும்.
நாடகக்கலை பற்றி சிலப்பதிகாரம் என்ன சொல்லுது? தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் நாடகக்கலை பற்றி கூறும் கதை காதை அரங்கேற்று காதையாகும். தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். அந்த சிலப்பதிகாரத்தில் நாடகக்கலை பற்றி கூறும் காதை அரங்கேற்று காதையாகும். சிலப்பதிகாரத்தின் அரங்கேற்று காதையில் அரங்குகள் அமைய வேண்டிய முறை, அரங்கினுடைய உயரம், திரைச்சீலைகளின் வகைகள், தூண்களின் நிலைநாட்ட காட்டப்படுவது, விளக்குகளை அமைக்கும் முறை ஆகியவை விளக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரம் தான் முதல் காப்பியம். நாடகக்கலை பற்றி சிலப்பதிகாரத்தில் அரங்கேற்று காதையில் தான் சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு நாடக அரங்கம் எவ்வளோ உயரத்தில் இருக்கணும், திரைசீலைகள் எப்படி இருக்கணும், திரைசீலையின் வகைகள் சொல்லியிருப்பாங்க. திரைசீலைகள் பார்த்தீங்கன்னாக்க ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வளர் எழினி அப்படின்னு மூன்று திரைசீலைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அரங்கினுடைய அடி உயரம் எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ அகலம் இருக்கணும், எப்படி வந்து தூண்களுடைய நிழல் விழாதபடி எப்படி இருக்கணும், விளக்குகளை அமைச்சிருக்கணும், அது எவ்வளவு சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற வரையறைகளை அரங்கேற்று காதையில் தான் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடக நாடக திரைச்சீலைகள் எத்தனை வகை? நாடக திரைச்சீலைகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடியது மூன்று. ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் அப்படின்னு மூன்றாக சொல்லப்படுகிறது. ஒருமுக எழினி அப்படின்னா ஒரு பக்கத்தில் இருந்து திரை இழுக்கப்படுவது, ஒரு பக்கத்தில் திரை இழுக்கப்படுவது ஒருமுக எழினி. பொறுமுக எழினினா இரு பக்கமும் திரையை திறக்கின்ற வகையில் அமைப்பது பொறுமுக எழினி. கரந்து வரல் என்றால் மேலிருந்து கீழே இறங்கும் வகையில் திரையை அமைத்தல் கரந்து வரல் எழினி ஆகும். ஒருமுக எழினி அப்படின்னா நாடக மேடையில் ஒரு பக்கத்தில் திரை இழக்கப்படுகிற இழுக்கப்படுகின்ற வகையில் அமைக்கப்படுவது திரைச்சீலை, அதான் ஒருமுக எழினி. பொறுமுக எழினி அப்படின்னா நாடக மேடையில் இருபக்கமும் திரையை இழுக்கின்ற வகையில் அமைக்கப்படும் திரைச்சீலை பொறுமுக எழினி எனப்படும். கரந்து வரல் எழினின்னா நாடக மேடையில் மேலிருந்து கீழே இறங்குகின்ற வகையில் அமைக்கப்படும் திரைச்சீலை கரந்து வரல் எழினி எனப்படும். நாடக அரங்குகளுடைய வகைகள் எப்படி இருக்கும்? நாடக அரங்குகளை அரங்கத்தில் பார்வையாளர்களை அமர வைக்கின்ற நிலையையும் காட்சிகள் நடத்தும் இடத்தையும் கருத்தில் கொண்டு எட்டு வகைகளாக பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? நாடக அரங்குகளை அரங்கத்தில் பார்வையாளர்களை அமர வைக்கின்ற நிலையையும் காட்சி நடத்தக்கூடிய இடத்தையும் கருத்தில் கொண்டு எட்டு வகையாக பிரிக்கலாமா?
நாடக அரங்குகளை எட்டு வகையாக. முதல்ல பட் படச்சட்ட அரங்கம், வட்ட வடிவ அரங்கம், அரைவட்ட வடிவ அரங்கம், சதுர அரங்கம், செவ்வக அரங்கம், முக்கோண அரங்கம், அண்மை அரங்கம், திறந்த வெளி அரங்கம்னு எட்டு வகையாக நாடக அரங்கை பிரிக்கலாம். தெருக்கூத்தில் கட்டியங்காரன் எப்படி இருப்பான்? தமிழகத்தினுடைய தொன்மையான கலை வடிவங்களுள் ஒன்று இந்த கூத்துக்கலை. இந்த கூத்துக்கலையில் தெருவில் நடத்தப்படக்கூடிய கூத்து என்பதால் இது தெருக்கூத்து என அழைக்கப்படுகிறது. பார்வையாளர்களுக்கு கதை சொல்லல், நடித்தல், ஆடல், பாடல் என பல கலைத்தன்மைகள் சேர்ந்த ஒன்று தான் இந்த கூத்துக்கலையாகும். தமிழகத்தின் மிக தொன்மையான கலை வடிவங்களில் ஒன்றியது கூத்துக்கலை தான். அது தெருவில் நடத்தப்படுவதனால கூத்துன்னு சொல்கிறாங்க, தெருக்கூத்துன்னு. பார்வையாளர்களுக்கு கதை சொல்லல், நடித்தல், ஆடல், பாடல் என பல கலைத்தன்மைகள் சேர்ந்ததனால் இதை கூத்துக்கலை என்று அழைக்கிறாங்க. அடுத்தது களரி கட்டுதல். கூத்து தொடங்குவதற்கு முன்னாடி கூத்து தொடங்கு தொடங்குவதற்கு முன்னாடி அரை மணி நேரத்திற்கு மிருதங்கம், ஜால்ரா உள்ளிட்ட இசைக்கருவிகள் அனைத்தும் ஒரே சேர ஒலிக்கும். இந்த ஒலி ஊராரை அழைப்பதற்கு உதவியாக இருக்கும். இதனை தான் களரி கட்டுதல் என்று அழைப்பாங்க. தென்னார்காடு மாவட்டத்தில் இதனை தாளக்கட்டு என்று அழைப்பார்கள். கூத்து தொடங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக மிருதங்கம், ஜால்ரா உள்ளிட்ட இசைக்கருவிகள் அனைத்தும் ஒரு சேர ஒலிக்கக்கூடிய ஒலிப்புக்கு இதை களரி கட்டுதல் என்று அழைப்பாங்க. ஊரில் இருக்கிற மக்களை இந்த மாதிரி கூத்து பார்க்க வாங்க அப்படின்னு அழைப்பதற்காக ஒரு உதவியாக இந்த ஒலி எழுப்பப்படுகிறது. இதனை களரி கட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தென்னார்காடு மாவட்டத்தில் தாளக்கட்டு என்றும் அழைக்கிறாங்க. முதல்ல கட்டியங்காரன். தெருக்கூத்தில் களரிக்கட்டு களரிக்கட்டுக்கு பிறகு பார்வையாளர்கள் முன் தோன்றுகின்ற குறிப்பிடத்தக்க முதல் கதைமாந்தராக கட்டியங்காரன் என அழைக்கப்படுகிறார். இந்த கட்டியங்காரன் கூத்துகளில் தன்னை அறிமுகப்படுத்துவதுடன் அவையோரை ஆயத்தம் செய்தல், கதைமாந்தர்களை அறிமுகம் செய்தல், கதையை விளக்குதல், கதைமாந்தர்களுக்கிடையே தொடர்பை ஏற்படுத்துதல், கூத்தின் ஒழுங்கமைப்பும் காட்சி நிகழ்வுகளையும் எடுத்துக் கூறல், முக்கியத்துவம் மிகுந்த கதைமாந்தர்களுடன் உரையாடுதல், விமர்சனம் செய்தல், பார்வையாளர்களுடன் உரையா ஊடலாடுதல் ஊடாடுதல் போன்ற செயற்பாடுகளை செய்யக்கூடிய கதைமாந்தன் இந்த கட்டியங்காரன் ஆவான். கட்டியங்காரனுக்கு வேறு பெயராக கட்டியங்காரன் கோமாளி, காவற்காரன், பஃபூன், சமையல் சபையலங்காரன், விதூஷகன் போன்ற பல பெயர்களில் அவரை அழைக்கிறாங்க. கட்டியங்காரனை கோமாளி, காவற்காரன், பஃபூன், சபையலங்காரன், விதூஷகன் என்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றான். கட்டியம் என்றால் அரசன் முன் புகழ்மொழி கூறுதல் என்று பொருள். கட்டியம் என்றால் அரசன் முன் புகழ்மொழி கூறுதல் என்று பொருள். தெருக்கூத்து கலைமா கதைமாந்தர்களின் அருமை பெருமைகளை சொல்லி பார்வையாளர்களுக்கு அவர்களை அறிமுகப்படுத்துவதாலும் கட்டியங்காரன் என பெயர் பெற்றுள்ளான். தெருக்கூத்துக்கு கதைமாந்தர்களின் அருமை பெருமைகளை சொல்லி பார்வையாளர்களுக்கு அவர்களை அறிமுகம் செய்வதுடன் கட்டியங்காரன் என பெயர் பெறுகிறான். ஸ்பெஷல் நாடகம் தமிழகத்தில் வடபகுதியில் நடைபெறுவது தெருக்கூத்து. தமிழகத்தின் தென்பகுதியில் நடைபெறுவது ஸ்பெஷல் நாடகங்கள். தமிழகத்தில் ஸ்பெஷல் நாடகங்களை அறிமுகம் செய்தவர் யாருன்னா நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள் ஆகும். வடபகுதியில் தெருக்கூத்து, தென்பகுதியில் ஸ்பெஷல் நாடகம். அதை அறிமுகம் செய்தவர் யார்? நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள் ஆகும். நாடகவியல் ஆளுமைகள் தமிழ் நாடக வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்தவர்களில் பலர் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள், பாலாமணி அம்மாள், பம்மல் சம்பந்தனார், ஆர் எஸ் மனோகர், மதுரகவி பாஸ்கரதாஸ் இவங்க எல்லாமே மிகவும் குறிப்பிடத்தக்க மனிதர்கள். சங்கரதாஸ் சுவாமிகளை எடுத்துக்கிட்டாக்க தமிழ் நாடக மரபை பின்பற்றியும் கால மாற்றத்திற்கேற்ப நாடகம் படைத்தவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். இசையை முதன்மைப்படுத்தி கூத்து மரபுகளை உள்வாங்கி நாடகங்களை படைத்தவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். இசையை முன் முன்னிலைப்படுத்தி கூத்து மரபுகளை உள்வாங்கி நாடகங்களை படைத்தவர் நம்ம சம்பர்தா சங்கரதாஸ் சுவாமிகள். பழங்கதைகளில் குறைவான நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டு பாத்திரங்களின் தாக்கத்திற்கு தர்க்கத்திற்கு இடமளித்து நாடகங்களை உருவாக்கினவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சிறுவர்களை கொண்ட பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடக குழுவை உருவாக்கியவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். சுவாமிகள் அப்படின்னாவே ஒரு ஆச்சாரமானவர். அதனால் அவர் வந்து பாய்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறார். எல்லாம் பாய்ஸ் தானே, அதனால் பாய்ஸ் கம்பெனி. சிறுவர்களை கொண்டு பாய்ஸ் கம்பெனி என்ற பாலர் நாடகக் குழுவை உருவாக்கியவர் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படுகிறார் சங்கரதாஸ் சுவாமிகள். பாய்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாரு. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு அழைக்கிறாங்க. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்ற நூலினை எழுதியவர் டி கே சண்முகம் அவர்கள். தமிழ் நாடக தலைமையாசிரியர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். அந்த நூலை எழுதியவர் யாருன்னா நம்ம டி கே சண்முகம் அவர்கள்.
தமிழ் நாடக தலைமையாசிரியர் என்ற நூலை எழுதியவர் யார்? T K Shanmugam. Tamil நாடக தலைமையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். அவர் உருவாக்கிய கம்பெனி பாய்ஸ் கம்பெனி. ஆட்டம், இசை, சிறிதளவு வசனம் என்று இருந்த தெருக்கூத்து நாடகங்களின் அமைப்பை குறைத்து கற்பனை சிறப்பும் சந்த நயம் மிக்கதுமான பாடல்களை இவர்தான் படைத்தார். யார்? நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். நடிகர்கள் விருப்பம் போல் வசனங்களை பேசி வந்த நிலையை மாற்றி வரையறுத்து நாடக பிரதிகளை உருவாக்கினார் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். பழந்தமிழ் இலக்கிய வரிகளையும் உரையாடலில் பயன்படுத்தியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். இவரது நாடகங்களிலும் பாடல்களின் ஆதிக்கம் இருந்திருக்கிறது. இவர் பல புராண நாடகங்களையும் வரலாற்று நாடகங்களையும் எழுதியிருக்கிறார் நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள். இசையை கருநாடக இசைக்கூறுகளை முதன்மைப்படுத்தி நாடகங்கள் படைத்திருக்கிறார். இவர் காலத்தில் படிப்படியாக நகரங்களை நோக்கி நாடகங்கள் நகர ஆரம்பித்தது. அடுத்தது மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள். சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்திய அளவில் புகழ்பெற்று திகழ்ந்தவர் தமிழ் நாடக கலைஞர் மக மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள். ஆங்கிலேய அரசின் அடக்குமுறையை எதிர்த்தவர். நாடு முழுவதும் விடுதலை அரசியல் வீறு கொண்ட காலகட்டத்தில் தேசிய விடுதலை இயக்கத்தின் மீது காந்தியடிகளின் அகிம்சை வழி போராட்டங்களின் மீதும் பற்று கொண்டவர் மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள். தம் நாடகங்களில் பாடல்களின் வழி விடுதலை கருத்துக்களை பொதுமக்களிடத்தில் கொண்டு சேர்த்தவர் மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள். ஆங்கிலேய அரசின் அடக்குமுறை சட்டங்கள் நாடகங்களை கட்டுப்படுத்திய போது தேசிய விடுதலை கருத்துக்களை நுட்பமாக இணைத்து நாடக பாடல்களை இயற்றி கவி புனைவதில் புதிய முறையை உருவாக்கியவர் பாஸ்கரதாஸ் அவர்கள். பத் பகத்சிங் தூக்கிலேற்றப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் பங்கேற்ற வட்டமேசை மாநாடு, பஞ்சாப் படுகொலை ஆகிய நிகழ்வுகளை கொண்டு இவர் இயற்றிய நாடக பாடல்கள் ஆங்கில அரசால் தடை செய்யப்பட்டன. திரைப்படங்கள் அல்லாத திரைப்படங்கள் அல்லாத அக்காலகட்டத்தில் மதுரகவியினுடைய நாடக பாடல்களை புகழ்பெற்ற his master voice இசைத்தட்டு நிறுவனம் கிராமபோன் இசைத்தட்டுகளில் பதிவேற்றி உலகம் முழுவதும் கொண்டு சென்றது. புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களான K P Sundarambal, Kittappa, M S Subbulakshmi போன்றோரும் இவருடைய நாடகங்களில் பாடி நடித்திருக்கிறார்கள். அடுத்தது பம்மல் சம்பந்தனார், தமிழ் நாடக தந்தை. இதுக்கு முன்னாடி நம்ம சங்கரதாஸ் சுவாமிகளை தமிழ் நாடக தலைமையாசிரியர் அப்படின்னு பார்த்துருந்தோம். தமிழ் நாடகத்தினுடைய தலைமையாசிரியர் யார்? நம்ம சங்கரதாஸ் சுவாமிகள்.
தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். பாய்ஸ் கம்பெனி வச்சிருப்பார் இல்லையா, அவர் தான். இங்கே தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். நாடக அமைப்பிலும் நடிப்பு முறையிலும் மாற்றங்களை ஏற்படுத்தியதன் மூலம் தமிழ் நாடகத்தை மேனாட்டு நாடகங்களுக்கு நிகராக மாற்றியவர் பம்மல் சம்பந்தனார். புராண வரலாறு வரலாற்று புராண வரலாற்று நாடகங்களுடன் மக்களின் வாழ்க்கையை ஒட்டிய கதைகளை கொண்ட இயல்பான பேச்சு மொழியில் அமைந்த சமூக நாடகங்களையும் இவர் நடித்திருக்கிறார். பாடல்கள் மிகுந்திருந்த தமிழ் நாடகங்களில் உரையாடல்களை முதன்மைப்படுத்தியவர் இவர்தான். நாடகங்களில் பாடல்களை முதன்மைப்படுத்தியவர் சங்கரதாஸ் சுவாமிகள் தான். நாடகங்களில் உரையாடல்களை முதன்மைப்படுத்தியவர் பப்பல் பம்மல் சம்பந்தனார். ஹரிச்சந்திரன் கதையை சந்திரஹரி என்று பொய் மட்டுமே பேசுகிற ஒருவனை பற்றி கதையாக மாற்றியதன் மூலம் எதிர்கதை நாடகம் எனும் புதிய வகைமையும் வகையை இவர்தான் உருவாக்குகிறார். ஹரிச்சந்திரனுடைய கதையை சந்திரஹரி என்று பொய் மட்டுமே பேசுகிற ஒருவனை பற்றிய கதையாக மாற்றியதன் மூலம் எதிர்கதை நாடகம் என்னும் புதிய வகையை உருவாக்கியவர் நம்ம பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். எதிர்கதை நாடகம் என்ற புதிய வகை நாடகத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். அவர்தான் நம்ம பம்மல் சம்பந்தனார் அவர்கள். மொழிபெயர்ப்பு நாடகங்களையும் இவர் படைத்திருக்கிறார். இரவு முழுவதும் நடைபெற்ற நாடகங்களை மூன்று மணி அல்லது நான்கு மணி நேரத்திற்கு முடிக்கும் முறையை கொண்டு வந்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் இவரால் ஏற்படுத்தப்பட்ட சுகுண விலாச சபை தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட முதல் பயில்முறை நாடகக் குழுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் நிறுவப்பட்ட முதல் பயில்முறை நாடகக் குழு எது அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியாருடைய சுகுண விலாச சபையாகும். இவர் எழுதிய தொண்ணூற்றி நான்கு நாடகங்களும் அச்சு நூல்களாக வெளிவந்திருக்கிறது. அவற்றில் மனோகரமா, சபாபதி, சந்திரகிரி, சிறுதொண்டர் நாடகம், உத்தம பத்தினி போன்ற நாடகங்கள் குறிப்பிடத்தக்கன. பம்மல் சம்பந்தனார் எழுதிய நாடகம் தொடர்பான நூல்கள் நாடகத்தமிழ், நாடக மேடை நினைவுகள், பேசும்பட அனுபவங்கள் என்பனவாக வந்திருக்கிறது. இந்திய நாடக மேடை என்ற ஒரு இதழை வெளியிட்டவர் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். அடுத்தது பாலாமணி அம்மையார் அவர்கள். பாலாமணி அம்மையார் முதன் முதலாக முழுவதும் பெண்களே பங்கேற்ற பாலாமணி அம்மாள் நாடகக்குழு தொடங்கி வைத்தவர். தமிழகத்தில் முதன் முதல்ல முழுவதும் பெண்கள் மட்டுமே பங்கேற்ற நாடகக்குழு அப்படின்னா அது பாலாமணி அம்மாளுடைய நாடகக்குழு தான். இவருடைய குழுவில் எழுபது பெண்கள் இருந்திருக்கிறாங்க. நாடக அரசி என்ற சிறப்பு சிறப்பிக்கப்பட்டவர் பாலாமணி அம்மாள் அவர்கள்.
நாடக அரசி என சிறப்பிக்கப்பட்ட இவரது நாடகங்கள் சமுதாய சீர்திருத்தங்களையே உள்ளடக்கங்களாக கொண்டிருக்கிறது. நாடக மேடையில் பெட்ரோமாக்ஸ் விளக்குகளை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் இவர் தான். பெட்ரோமாக்ஸ் லைட்டில் இருக்கு இல்லையா சொல்லுவாங்க இல்லையா, அந்த நாடக மேடையில் பெட்ரோமாக்ஸ் விளக்குகளை முதல் முதல்ல படி அறிமுகம் அறிமுகம் செய்தவர் நம்ம பாலாமணி அம்மையார் அவர்கள் தான். பாலாமணி அம்மையார் குறித்து அவ்வை சண்முகம் எனது நாடக வாழ்க்கை என்ற நூலில் கீழ் காணுமாறு சொல்லியிருக்கிறார். அவ்வை சண்முகம் எனது நாடக வாழ்க்கை என்பது அவருடைய சுய வரலாற்று நூல், சுயசரிதை நூல். அதில் பாலாமணி அம்மையாரை பற்றி அவ்வை சண்முகம் எழுதியிருக்கிறார். கும்பகோணத்தில் இரவு ஒன்பதரை மணிக்கு நாடகம் ஆரம்பமாகும். இதற்காக பார்வையாளர்களை ஏற்றிக்கொண்டு மாயவரத்திலிருந்து இரவு எட்டு மணிக்கு ஒரு ரயில் கும்பகோணத்திற்கு வரும். அதே போல் எட்டரை மணிக்கு திருச்சியிலிருந்து ஒரு ரயில் வரும். அந்த ரயில்கள் கும்பகோணத்தில் நின்று விட்டு இரவு மூன்று மணிக்கு மீண்டும் புறப்பட்டு மாயவரத்திற்கும் திருச்சிக்கும் போய்விடும். இப்போ பாலாமணி நாடகங்களை பார்க்க ரசிகர்களுக்காக ஆங்கில அரசு இத்தகைய சிறப்பு தொடர்வண்டியை விட்டது. அந்த தொடர்வண்டியை பாலாமணி ஸ்பெஷல் என்றே அழைத்தார்கள். அந்த அளவுக்கு இவருடைய நாடகங்கள் சிறப்பு பெற்றது அப்படின்றத அவை சண்முகம் அவர்கள் எனது நாடக வாழ்க்கை நாடக வாழ்க்கை அப்படிங்கிற சுயசரிதை நூலில் எழுதியிருக்கிறார் நம்ம பாலாமணி அம்மையாரை பற்றி. அடுத்தது ஆர் எஸ் மனோகர் அவர்கள். நாடக காவலர் என அழைக்கப்பட்டவர் நம்ம ஆர் எஸ் மனோகர். கல்லூரி நாடகத்தில் மனோகர் கதாபாத்திரத்தில் நடித்ததால் அதையே தன்னுடைய பெயராக மாற்றிக்கொண்டவர் நம்ம ஆர் எஸ் மனோகர் அவர்கள். இவருடைய இயற்பெயர் ராஸ் ராமசாமி சுப்ப சுப்பிரமணியனார். இவருடைய இயற்பெயர் ராமசாமி சுப்பிரமணியன் ஆகும். பல படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். ஆனாலும் நாடகத்தின் மீதான காதலால் நேஷ்னல் தியேட்டர்ஸ் நாடக நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடங்கியிருக்கிறார். இன்ப நாள், உலகம் சிரிக்கிறது ஆகிய சமூக நாடகங்களை அரங்கேற்றியவர் இவர்தான். பின்னர் பிரம்மாண்ட இதிகாச நாடக வரலாற்று நாடகங்களை அரங்கேற்றியிருக்கிறார். ராவணன், சூரபத்மன் உள்ளிட்ட எதிர்மறை கதாபாத்திரங்களை கொண்ட நாடகங்களை படைத்திருக்கிறார். சிறப்பான மேடை அமைப்பும் தந்திர காட்சிகளும் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. இவருடைய லங்கேஸ்வர நாடகம் வியக்கத்தக்க அளவில் தயாராகி இருந்தது. இலங்கையில் இந்த நாடகத்தை தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்பு தேடி வந்தது.
நாடகத்தை பார்த்து வியந்த மக்கள் இவருக்கு லங்கேஸ்வரன் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்து கௌரவித்தனர். இவரது நாடகங்களில் பன்முறை மேடையேறிய நாடகம் இதுவாக இருக்கிறது. அடுத்து சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரஜித், நரகாசுரன், சுக்ராச்சியார் உள்ளிட்ட நாடகங்களும் குறிப்பிடத்தக்கது. சொன்ன நேரத்திற்கு நாடகம் தொடங்கிவிட வேண்டும், அனைத்தும் துல்லியமாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பவர் இவர்தான். ஒவ்வொரு நாடகத்திற்கும் முப்பது நாள்கள் ஒத்திகை பார்ப்பவர். இவர் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். நாடக ஆசிரியர்கள் அவருடைய நாடகங்கள் பம்மல் சம்பந்த முதலியாரது மனோகரமா, சபாபதி, சந்திரகிரி, சிறுதொன்று நாடகம், உத்தம பத்தினி நாடகங்கள், நாடகத்தமிழ், நாடக மேடை நினைவுகள், பேசும்பட அனுபவங்கள், நாடகம் தொடர்பான நூல்கள் பம்மல் சம்பந்த முதலியாரது. அவை சண்முகம் அவர்களுடைய நூல் எனது நாடக வாழ்க்கை. ஆர் எஸ் மனோகர் அவருடையது இன்ப நாள் உலகம் சிரிக்கிறது, சாணக்கிய சபதம், சூரபத்மன், சிசுபாலன், இந்திரஜித், நரகாசுரன், சுக்ராச்சியார். ஜெயந்தனுடையது ஒரு ரூபாய் ஒற்றை நடிகர் நாடகமாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பேச்சுக்கலைன்னா என்ன? வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும். பேச்சின் மூலம் என்ன ஓட்டங்களையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்த முடியும். தனி மனிதனினுடைய தேவைக்கு மட்டுமல்லாமல் சமூகத்தின் தேவைக்கும் பேச்சுக்கலை மிகவும் அவசியமாக இருக்கிறது. இப்போ பேச்சாளர் பற்றி ஔவையார் சொல்லும் பொழுது, ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்து ஒன்றாம் புலவர் வார்த்தை பதினாறாயிரத்து ஒருவர் என்று குறிப்பிடுகிறார். பேச்சாளர் பற்றி நம்ம ஔவையை சொல்லும் பொழுது நூறு பேரில் ஒருவர் கற்றறிந்த அறிஞர்கள் கூடியிருக்கக்கூடிய உயர்ந்த சபைகளில் அமரும் தகுதி உடையவராக மாறுகிறார். ஆயிரம் பேரில் ஒருவர் தான் கவிஞராக திகழ்கிறார். பத்தாயிரம் பேரில் ஒருவர் தான் சிறந்த பேச்சாளராக வருகிறார். நூறில் ஒருவர் கற்றறிந்த அறிஞர்களுடைய கூடியிருக்கிற அவையில் தகுதி உடையவராக மாறுறார். ஆயிரத்தில் ஒருவர் தான் கவிஞராக மாறுறார். பத்தாயிரத்தில் ஒருவர் தான் பேச்சாளராக மாறுகிறார் அப்படின்னு அவை அவர்கள் குறிப்பிடுகிறார். பேச்சு கலை வடிவம் பெறுகிறதே பேச்சுக்கலையாகும். பேச்சுக்கலையின் அடிப்படைகள் பேசுபவருடைய திறன், மொழியின் திறனை கொண்டு அமைந்திருக்கும். பேசுபவரின் திறன் என்பது பேசுபவரின் ஒலிப்பு, பேச்சின் ஏற்ற இறக்கம், குரல் வளம் இதெல்லாமே அமைந்திருக்கும். ஒரு மொழியினுடைய திறன்கள், வளங்கள் அடுக்குமொழி, மரபுத்தொடர், கவிதை, பாட்டு, உரையாடலை கொண்டு அமைகிறது. பேச்சும் மேடை பேச்சும் வேறு வேறானவை. சும்மா பேசுவது என்பது வேற, மேடையிலேறி பேசுவது என்பது சிறப்பு. இப்போ பேச்சாளர் பற்றி நம்ம வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் கூற்று. ஒரு பேச்சாளர் எப்படி இருக்கணும், பேச்சு ஆற்றல் எப்படி இருக்கணும்? இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் மனிதனுக்கு உள்ள திறமைகளில் மிகுந்த பேராற்றலுக்கு போற்றுதற்குரியதாக பேச்சாற்றல், அதை சரியாக கைவர பெற்றவர்கள் அரசனை விட அதிகாரம் பெற்றவர்கள், அந்த கலையை கற்றவர்கள் இந்த உலகில் விடுதலை பெற்ற ஆற்றலாக இயங்கக்கூடியவர்கள் என்று குறிப்பிடுகிறார். பேச்சாற்றலுடைய கூறுகள் மொத்தம் மூணு. பேச்சின் முக்கூறுகள். தொடக்கம் முதல்ல எடுக்கணும், சரியாக தொடக்கம் இருக்கணும். இடைப்பகுதி தொடுத்தல் சரியாக இருக்கணும். முடிவு முடித்தல் சரியாக இருக்கணும். அப்போ தொடக்கமும் சரியாக இருக்கணும், இடைப்பகுதியும் சரியாக இருக்கணும், முடிவும் சரியாக இருக்கணும். இலக்கியங்களில் பட்டிமன்றம் என்று சொல்கிறாங்க. தற்காலத்தில் பட்டிமன்றம் என்று அழைக்கப்படுவது முன்பு பட்டி மண்டபம் என்று அழைக்கப்பட்டது. இன்றைக்கி பட்டிமன்றம் என்று அழைக்கிறாங்க. பட்டி மண்டபம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்களை சொல்லும் பொழுது சிலப்பதிகாரம் சொல்லலாம், மணிமேகலை சொல்லலாம், திருவாசகம் சொல்லலாம், கம்பராமாயணம் சொல்லலாம். இதெல்லாமே பட்டி மண்டபம் அப்படிங்கிற சொல் இடம்பெற்ற நூல்கள். வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் இந்த சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்களிற்று ஏற்றுமின் அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினை என்ற அடி இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். பன்னரும் கலைத்தறி பட்டி மண்டபம் என்றார் அடி இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம் ஆகும். வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்களிட்டு ஏற்றுமின் சொல்வது மணிமேகலை. பட்டி மண்டபம் ஏற்றினை என்பது திருவாசகம். பன்னரும் கலைத்தறி பட்டி மண்டபம் என்பது கம்பராமாயணம். ஒரு பேச்சினுடைய நடைகளாக, மேடை பேச்சினுடைய நடைகளாக ஐந்து வகைகள் சொல்லலாம். கடின நடை, எளிய நடை, இலக்கிய நடை, அடுக்குமொழி நடை, கொச்சை நடை அப்படின்னு ஐந்து நடைகளை பேச்சு மேடை பேச்சினுடைய நடைகளாக சொல்லலாம். தலைவர்களும் அவர்களுடைய முக்கிய உரைகளுமாக இடம்பெற்றிருப்பது மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் எனக்கு ஒரு கனவு உள்ளது, I have a dream, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சொல்லியிருப்பார். அதுவே நம்ம விவேகானந்தர் சிக்காகோ சொற்பொழிவில் சொல்லியிருப்பார். ஆபிரகாம் லிங்கன் கெட்டிஸ்பர்க் உரை இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாமே இந்த பேச்சுக்கலைக்கு இருந்த சிறப்புகள். நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும், நிறைகள் குறைகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த காணொளிகளில் நான் அதை சரி செஞ்சுக்கிறேன். நன்றி.